மெய்யினுளோர் சரணாலயம் ஆனந்த மெய்ப்பொருளில் அருளியது பாகம் ஆறு அண்ணாமலையில் யாம் கண்ட நயன சுகம். நான்கு. நாபிக் கமல வாசல். பாற்கடல் வாசனடி அனந்தன்போல் துயில்வானடி. பாற்கடல் வாசன் நாபியில் பூத்த நான்முகனடி. நாபியிடை நடுவை மழலை வாசம் வீசுதடி. நாபிக் கொடி முடிவில் நான்முகன் அமர்ந்தானடி. அனுதினமும் நாபி வாசமடி கமலம் மலர்ந்ததடி. கமலத்தில் ஆடும் பிரம்ம குலமடியோ யமலோகம் போக நாபி சுவாசமடி. நாசி சுவாசமடி நமனையும் தான் கட்டுதடி. நாபி சுவாசம் வாங்கியுள்ளோ நாதன் அமர்ந்தவிடம் கண்டிடுமே. ஏற்றி இறக்கினாலும் எட்டாப் பிறவியடி. ஏட்டில் படித்தாலும் கமலமது மலர்ந்திடுமோ. நாடி ஒடுங்கினாலும் நாதனை அறியாயோ. நாதன் இருந்தவிடம் நாபி உச்சியடி. கட உச்சியிடைக் கருத்தில் நீயும் வைத்தாலோ சாயல்தான் கண்டிடும் அசல் முகமடியோ. ஆறினுள் அலைகின்றோம் ஆசையாய் இடமடியோ. ஆசான் நின்றவிடம் ஆசான் நின்றவடியோ ஈசன் திருவடியே. ஆசானை விழுங்கி நீயும் ஆகாயம் கண்டிடலாம். ஆசையை விட்ட இடம் ஆசான் முகவடியோ. ஆசை உற்ற இடம் ஆசான் முகவடியோ. ஆசை வற்று நின்றவிடம் ஆசான் திருமேனியே. அரண்டடி சேர்ந்திடலாம் ஆசான் முகவடியில். அறை புகுந்திடலாம் ஆன்மாவைக் காட்டிடலாம். மறை நான்கில் வாழ்ந்திடவே ஆசான் தேகத்தைப் பாரெங்கும் பறைசாற்றுவதே ஆசான் தேகத்தைப் பறை நீயும் சாற்றிடவே. மறை போற்றும் உன் நாமமே பூவோடு சேர்ந்த நாறும் மணக்கும். இப்புகைப்படத்தில் உள்ள.